ஒரு 125 ஏக்கர்ல என்னெல்லாம் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம்.
இவங்களோட 125 ஏக்கர் ஃபார்ம் லேண்ட்ல பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரிச், சாம்பியன் டாக்ஸ், ஈமு, கோழி, ஆடு, மாடு, வாத்துன்னு எவ்வளவோ விஷயங்கள் இங்கே இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் இந்த 125 ஏக்கர் ஃபார்ம் லேண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்க பேர்ல ஒரு மரம் நட வைக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மரத்துக்கு பேர் கூட வைக்க முடியும். இது பண்றது மூலியமா உங்க பேர்ல ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க. அதுல உங்க Address, எவ்வளவு மரம் நட வச்சீங்க, மரத்தோட பேர் என்னன்னு கூட அதுல எல்லாமே மென்ஷன் ஆயிருக்குங்க.
பொதுவாக சிட்டியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மரம் நட வைக்கணும்னு ஆசை இருக்குங்க. ஆனால் இடமே இல்லாதனால அந்த ஆசையை அவங்களால நிறைவேற்றவே முடியாதுங்க. ஆனால் மஞ்சு ஆர்கானிக் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறாங்க.
அதுவும் இல்லாமல் நீங்கள் நட வைக்கிற ஒவ்வொரு மரத்துக்கும் நீங்கள் ஒரு மாதத்துக்கு 10 ரூபாலேருந்து எவ்வளோ வேணால் கான்ட்ரிபியூட் பண்ணலாங்க. அதுவும் இல்லாமல் அந்த மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பழங்களையும் உங்களால் எடுத்துக்க முடியுங்க. இவங்களோட இந்த அக்ரி லைஃப்பை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணி கூட உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுங்க.
இந்த மஞ்சு ஆர்கானிக் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Tiruthani கோயிலேருந்து ரொம்பவே பக்கங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா திருப்பதியும் பக்கங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா 3 நாள் தங்கி இருந்து எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போக முடியுங்க.
ரொம்ப நன்றி.